ஸ்ரீ காடேஸ்வரா டெய்ரி ஃபார்ம் நண்பர்களுக்கும் அனைத்து விவசாய பெருமக்களுக்கும் வணக்கமுங்க. இன்றைக்கி நம்ம பதிவில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு அருமையான ஆறு பல் ஜெர்சி கெடேரி பார்க்குறோமுங்க. நல்ல கெடேரிங்க, அருமையான கெடேரி. இன்னொரு ஈன்றக்கு ஒரு பத்து நாள் பிடிக்கும். மடிச்சிட்டில் ஃபுல்லாக வருமுங்க. நல்ல ஜாதி வளமாக நல்ல கெடேரி, அருமையான கெடேரி. சுழி சுத்தமெல்லாம் நல்லா இருக்குதுங்க. இந்த கெடேரிக்கு பல் வந்து ஆறு பல் தானுங்க. அருமையான மஞ்சள் கொம்புங்க. நல்ல சுழி சுத்தமான நெத்தியில் உள்ள அருமையான கெடேரி. நல்ல பெருங்கூட்டான வெயிட் ஷாட்டான கெடேரிங்க. கறவையெல்லாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு எட்டு ஒம்பது கம்மி இல்லாமல் கறக்குமுங்க. ரெண்டு நேரம் சேர்ந்து ஒரு பதினேழு லிட்டர் கம்மி இல்லாமல் கறக்குமுங்க. தலைச்சல்ல பதினஞ்சு லிட்டர் கறந்து கெடேரிங்க. நல்ல பெருங்கூட்டான கெடேரிங்க. நல்லா ஜாதியும் நல்ல கெடேரி. காம் சொரப்பு அருமையாக இருக்கும் கெடேரிக்கு. கெடேரி நல்லா நீட் போக்கான பெருங்கூட்டான கெடேரிங்க. நல்ல திம்மனை உம்மனைங்க. நல்லா லோக்கல் காட்டு மேய்ச்சல் கெடேரிங்க இது. அருமையான கெடேரி. இந்த கெடேரி பிடிச்சிருந்தா நம்ம நம்பருக்கு கீழே கொடுத்துருப்போம், அந்த நம்பரை கூப்பிடுங்க. அனுசரித்து பேசி வாங்கிக்கலாம். இந்த கெடேரி இருக்கிற இடம்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா உடுமலைப்பேட்டைக்கு பக்கத்தில் இருக்குதுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் நமக்கு ச சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அருமையான பெருங்கூட்டான் நல்ல கெடேரி பாருங்கள். மறுபடியும் சொல்கிறேன், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.